Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். நேற்றுக்கு சன் பிக்சர்ஸ் வந்து சன் நெக்ஸ்ட் ஆப்பில் வந்து இந்த பேட்டை படத்தோட டெலிட்டட் சீன்ஸ்லாம் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ பேட்டை Deleted scenes hashtag பார்த்தீங்கன்னாக்கா நேற்றுக்கு சூப்பராக ட்ரெண்டாக இருந்தது. நேற்றுக்கு ரிலீஸ் ஆன அந்த டெலிட்டட் சீன்ஸை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். மொத்தம் நாலு சீன்ஸ் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பம்ப் ஹவுஸில் இருக்கிற அந்த ஃபைட் சீனு, அது பார்த்தீங்கன்னாக்கா அந்த படத்தோடைய அந்த ஒரு முக்கியமான சீன் கூட சொல்லலாம். ஏன்னா அது வரைக்கும் ரொம்ப சாஃப்டா போயின்னு இருக்க அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமேட்டா தான் ஒரு ஆக்ஷன் ஃபிலிமாவே மாறும். ஸோ அதுக்கு பிள்ளையார் சுழி போடுற ஒரு சீனா தான் இருக்கும் அந்த சீன். ஸோ அது பார்த்தீங்கன்னாக்கா அதுல சின்ன சின்ன விஷயங்களா ரஜினி சார் அதுல ஃபைட் போடுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாருக்கும் சிம்ரன் மேடத்துக்கும் இருக்கிற ஒரு கெமிஸ்ட்ரி, அந்த ஒரு ஒரு போயட்ரியான ஒரு சீனா இருக்கும். அது பாத்தீங்கன்னாக்கா அவங்க அவ்வளோ அந்த ஒரு பிளாஷ்பேக்ல நடந்த ஒரு விஷயத்தெல்லாம் அதை மறந்துட்டு ரஜினி சார் மறுபடியும் பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு வாழணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆசை இருக்குன்ற மாதிரி அவர் ரிவீல் பண்ணுவார் அந்த சீன்ல. அதுல பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு சூப்பரா ஒரு ரொமான்டிக்கா வந்து பேசிப்பாங்க. ஸோ அந்த சீன் வந்து படத்துல இருந்திருந்தா இன்னும் சூப்பரா இருந்திருக்குமேன்னு சொல்லிட்டு இப்ப எல்லா ஃபேன்ஸும் ரொம்ப எதிர்பார்த்துருக்க ஒரு ஒரு விஷயம் தான் அது. அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா இவர் விஜய் சேதுபதியோட ஒரு சீன் இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா ராமராஜன் மாதிரி ஃபைட் எல்லாம் போட்டுட்டு சூப்பரா கலாச்சின்னு இருப்பாரு. ஸோ அந்த சீன் பாத்தீங்கன்னாக்கா படத்துல தேவையில்லைன்னு தான் நினைக்கிறேன். கண்டிப்பா அதை டெலிட் பண்ணது ஒரு நியாயமான விஷயம் தான். ஏன்னா அது வந்து பாத்தீங்கன்னா படத்தோட போக்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு டல் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அது கண்டிப்பா செகண்ட் ஹாஃப்ல தான் வந்திருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ செகண்ட் ஹாஃப்ல ரொம்ப ஃபாஸ்டா போயின்னு அந்த ஸ்கிரீன் பிளேல இது தேவையில்லாம ஒரு கல்ட்டு மாதிரி தான் வந்திருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா அந்த ஒரு ஃபைட் சீன்ஸ் அப்புறமேட்டா ரஜினி சார் வந்து ஒரு டிஸ்கஸ் பண்ணுவாரு, எப்படியாவது வந்து விஜய் சேதுபதியை நம்ம இடத்துக்கு வர வைக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நிறைய வந்து பிளான் போடுவாங்க. ஸோ அந்த நேரத்துல போர் அடிக்குதே அப்படின்ற மாதிரி யோசிக்கும் போது அந்தாக்ஷரி விளையாடுவாங்க அவங்களுக்குள்ளாரு. ஸோ அந்த சீன் பாத்தீங்கன்னாக்கா பாக்குறதுக்கு ரொம்ப ஜாலியா இருந்தாலுமே கூட படத்துல அதை வச்சிருந்தா கண்டிப்பா அது படத்தோடைய அந்த பேஸ் வந்து ஸ்லோ பண்ணிருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கு. ஆனால் ஃபேன்ஸ் மத்தியில இந்த நாலு சீன்ல எந்த சீன்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓட்டு எடுப்பே நடத்திருக்காங்க. அதுல எல்லாருமே வந்து குறிப்பா சொன்னது ரஜினி சாரும் சிம்ரன் மேடம் பேசியிருக்காங்க அந்த ஒரு கெமிஸ்ட்ரி, அந்த ஒரு முக்கியமான ஒரு லவ்வபிள் சீன் அது நல்லா இருந்தது அப்படின்னு மாதிரி சொல்லிருக்காங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா ரஜினியோட ஃபைட் சீன் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு இந்த நாலு டெலிட்டட் சீன்ல எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எது உங்களை ரொம்பவே அட்ராக்ட் பண்ணிருக்குன்றதை சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.